ஹாய் மக்களே, welcome to Neptunepaapu. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, சிம்னியை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருந்தால் கூட அதை ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம சிம்னியில் இருக்க அந்த ஃபில்டர்ஸ் எல்லாமே டிஸ்மாண்டில் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ எண்ணெய் பிசுக்காக இருக்குது. நம்ம வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே கொஞ்சம் விட்டுட்டோம் அப்படியே. ஆனால் இவ்வளோலாம் விடாதீங்க. ஸோ அதுக்குள்ளே இருக்க ஃபில்டர்ஸையும் எடுத்துக்கலாம். அந்த ஆயில் எல்லாம் செக்ரிகேட் ஆகும் இல்லையா, அந்த பார்ட்டும் எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஆயில் செக்ரிகேட் ஆகிருக்குல்ல. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம சோப்பு போட்டெல்லாம் கண்டிப்பாக க்ளீன் பண்ணுறது சாத்தியமே கிடையாது. ஆனாலும் இதை நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சம் புளி எடுத்துக்கலாம். புளியை எடுத்து நம்மளுடைய வாஷ் பேஷன் இருக்கு இல்லைங்களா, அதில் இதை வச்சு அடைச்சிக்கலாம். தண்ணி வந்துட்டு வெளியில் போகாமல், ஏன்னா இதை தண்ணி ஊற்றி நம்ம வைக்க போகிறோம் அதுக்காக. ஸோ முன்னாலேயே புளியை எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நம்மளோட அந்த ஃபில்டர்ஸ் இது எல்லாமே தண்ணி நல்லா மூழ்கிற மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த காஸ்டிக் சோடா இருக்கு இல்லையா, இது வந்துட்டு கடைகள்லேயே கிடக்கும். நம்ம அரை கிலோ வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்தோன்னா அரை கிலோ அறுபது ரூபான்னு கொடுத்தாங்க. ஸோ இதில் வந்துட்டு ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் இதை க்ளவுஸ் போட்டுக்கணும், கண்டிப்பாக மாஸ்க்கும் போட்டிருக்கணும். ஏன்னா இந்த காஸ்டிக் சோடா போடும்போதுட்டு ஃபியூம்ஸ் கண்டிப்பாக புகை கொஞ்சம் வரும். ஸோ எந்த எண்ணெய் பிசுக்கு இருக்கு இல்லையா, அது பரவலாக கொஞ்சம் தூவி விடுங்க. எல்லா இடத்துலையும் படுற மாதிரி லைட்டாக நீங்கள் வந்துட்டு பண்ணி விட்டுருங்க. ஸோ கண்டிப்பாக கையால் பண்ணாதீங்க. ஆக்சுவலாக என்னோடய க்ளவுசஸ் எங்கே வச்சுருக்கேன் அப்படிங்கிறது தேடுற டைம் இல்லைங்கிறதுனால நான் வந்துட்டு ஒரு கவர் மாட்டி பண்ணுறேன். பட் இந்த மாதிரி பண்ணாதீங்க, க்ளவுஸ் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். குழந்தைங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணாதீங்க. இப்போ பாருங்கள், சுடு தண்ணி ஊற்றுறதை நான் எடுக்க மறந்துட்டேன்.
இதுக்குள்ளவே போடுக்கா, அது போயிடும்.
நல்லா ஓரளவுக்கு கொதிக்கிற அளவுக்கு இருக்கிற சுடு தண்ணியை அது மேலே ஊற்றிடலாம், மூழ்கிற அளவுக்கு. அப்போ ஊற்றும் போது பயங்கரமாக சவுண்டும் நுரையும் புகையும் வரும். அதனால கண்டிப்பாக மாஸ்க் போட்டுட்டு செய்யுங்க.
சரி, பரவால்ல.
மாஸ்க் போடாமல் இந்த ப்ராசஸை செய்யாதீங்க. ஸோ இப்போவே பாரு, இப்போ தெரியுதுங்களா உங்களுக்கு, ஊற்றின உடனேயும் நல்லா அது மேலே வருது. ஸோ முழுகிறதுக்காக சுடு தண்ணி ஊற்றுறேன். இது செகண்ட் டைம் நம்ம பத்தலைங்கிறதுக்காக ஊற்றணும். ஸோ இந்தளவுக்கு நல்லா மூழ்கிற போது இப்போயே பாருங்கள், தண்ணியில் அதில் இருக்க எண்ணெய் பிசுக்கெல்லாம் மிதக்குது. உங்களுக்கு தெரியுதா? ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே இருக்கும். நம்ம எதுவுமே நடுவில் தேய்க்கவும் இல்லை, எதுவுமே பண்ணலை, அப்படியே எடுக்கிறோம் பாருங்களேன். அதுக்குள்ளே எப்படி இருந்துச்சு இந்த ஆயில் செக்ரிகேஷன், அந்த பாட்டில் எண்ணெய் எல்லாமே போயிடுச்சு.
ஸோ இந்த மாதிரி க்ளவுசஸ் போட்டுக்கோங்க, கண்டிப்பாக சேஃபு. ஏன்னா அது சில சமயம் காஸ்டிக் சோடா நம்ம கைகளில் பொத்தல் போடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால தான் இவ்வளோ தூரம் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். பாருங்களேன், நம்ம வந்துட்டு தேய்க்கவே இல்லை, பட் அதுக்குள்ளே இருக்க எவ்வளோ நம்ம ஆயில் வந்துட்டு இருந்துச்சு இல்லையா, ரொம்ப பிசு பிசுன்னு அது எல்லாமே போயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சுல. ஆக்சுவலி ப்ரொஃபஷ்னலாக க்ளீன் பண்ணுறவங்களும் காஸ்டிக் சோடா தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ கடைகள்லேயே எல்லா கடைகள்லேயும் நம்ம க்ளீனிங் ஏஜென்ட்ஸ் எல்லாம் விற்கிற கடைகளில் இது கிடைக்குது. ஸோ இதில் கொஞ்ச நாச்சும் பாருங்களேன், ஃபில்டர் எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சுன்ட்டு. ஸோ கொஞ்ச நாச்சும் இருக்கிற அழுக்கையும் நம்ம குட்டி ப்ரஷ் வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கு விம் ஏதாவது நீங்கள் பாத்திரம் தேய்க்கிற லிக்விடை யூஸ் பண்ணிங்கன்னா கூட போதும், அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இவ்வளோ பிசுக்கையும் எடுத்திருக்கு. ஸோ ஜஸ்ட்டு எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு இன்னும் அழுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி பாருங்களேன், எவ்வளோ க்ளீனாக க்ளீன் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ விம் லிக்விட் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த வாஷ் பண்ணுறதுக்கோ இல்லை இது பண்ணுறதுக்கோ யூஸ் பண்ணுவீங்களோ அந்த லிக்விடை கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு இது கொஞ்சம் போட்டு தேய்ச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் ஆச்சு. ஏன்னா அதை கெமிக்கலில் போட்டு அப்படியே எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால். ஸோ நம்ம யூஸ் பண்ணாத ஒரு ப்ரஷ் நம்ம அதாவது அது தேவையில்லைன்னு வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷை வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். கொஞ்ச நாச்சும் இருக்கிற அழுக்கும் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த ஃபில்டர்ஸை அப்படியே எடுத்து வெயில் இருந்தால் வெயிலில் வைங்க, கண்டிப்பாக வெளியில் வைங்க. ஆனால் என்னோடய சஜஷன் இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த ப்ராசஸ் எல்லாமே நீங்கள் வெட்ட வெளியில் செய்யுங்க. இந்த மாதிரி க்ளீன் ஆகிடுச்சுல்ல, சூப்பராக. ஏன் வெட்ட வெளியில் செய்கிறோம் அப்படின்னா அதில் புகையெல்லாம் வரும் இல்லையா, அது ஒரு ஒரு ஹார்ட் ஸ்மெல் கொடுக்கும். அது சில பேர்த்துக்கு வந்துட்டு ஒத்துக்காமல் கூட இருக்கலாம். ஸோ வெட்ட வெளியில் செய்யும்போது அந்த கெமிக்கலோட ஃபியூம்ஸ் எல்லாம் வெளியில் போயிடும். ஸோ நமக்கு சேஃபும் கூட.
அம்மு ஏழு பிடிப்பியா?
ஸோ அதனால தான் சொல்கிறேன், வெட்ட வெளியில் இருந்துச்சுன்னா நீங்கள் வெளியிலேயே செய்யுங்க, வீட்டுக்குள்ளே செய்யாதீங்க. ஓகேங்களா? மேக்ஸிமம் உங்களால் முடியும்னா அந்த ப்ராசஸை கன்டினியூ பண்ணுங்கள், இல்லைனா டெக்னீஷியனை கால் பண்ணி வர சொல்லிவிடுங்க. பட் இது ரொம்ப சுலபம் தான் செய்கிறது. பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. நம்ம மறுபடியும் டிஸ்மாண்டில் பண்ணது மறுபடியும் அந்தந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபில்டர் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய filters, segregation, oil segregation part இது எல்லாமே போட்டுக்கலாம். ஆக்சுவலி இதுக்குள்ளே இருக்கிற இடத்துலலாம் ஆயில் நிறைய இருந்துச்சு இல்லையா, அதையெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணணும்னா நம்மளுடைய ஷாம்பு ஏதாவது ஒரு ஷாம்பு எடுத்துக்கோங்க. அந்த ஷாம்பு ஒரு ஷாம்புலாம் போடாதீங்க, ஒரு ஹாஃபுக்கும் கம்மியாகவே போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு நல்ல ஒரு பிளாஸ்டிக் ஸ்க்ரப் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து லைட்டாக அதில் தொட்டு தெளிச்சிட்டு நீங்கள் தேய்ச்சிங்கனாவே அவ்வளோ சூப்பராக வந்துடும். நிஜம் பார்த்துக்கோங்க. அப்போ ஷாம்பு எல்லாமே எவ்வளோ ஹார்ட்னஸ் ஆஃப் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அப்போ தான் எனக்கு புரிஞ்சது, இவ்வளோ இதை க்ளீன் பண்ணுற அளவுக்கு அதில் கெமிக்கல்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நம்மளோட சிம்னியை மேலே எல்லாமே க்ளீன் பண்ணுங்கள். ரொம்ப பிசுக்காக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்களா, மேலே எல்லாமே நம்ம அந்த ஷாம்பு இது வச்சு தான் நம்ம பண்ணணும். சில சமயம் லிக்விட் வா நம்மளுடைய பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு க்ளீனாக கிடச்சிச்சு. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ இந்த மாதிரி.
நம்மளுடைய சிம்னியை ரொம்ப ஈஸியாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் அது ஊற வைக்கிறதுக்கான டைம் மட்டும்தான், ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் வந்துட்டு பார்த்துட்டு அது பிரகாரம் ஃபாலோ பண்ணுங்கள். திரும்ப திரும்ப சொல்கிறேன், மாஸ்க்கும் க்ளவுஸும் கண்டிப்பாக அவசியம். வெட்ட வெளியில் இந்த ப்ராசஸை மேக்ஸிமம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நான் கூட வீட்டுக்குள்ளே பண்ணலை, பார்த்துருப்பீங்க, வெளியில் தான் நான் பண்ணியிருக்கேன் இதுவுமே. அதுவும் இந்த நைட் நேரத்தில் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, பகலில் பண்ணுங்கள். ஸோ சேஃபாக பண்ணுங்கள். ஸோ ஈஸியான ப்ராசஸ் தான், உங்களை பயமுறுத்தணும்னு இல்லை. எந்த ஒரு விஷயம் அப்படின்னாலும் நம்ம ப்ரிகாஷன்ஸோடு செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம், ஆமாவா? ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். Thank you. Stay tune. Next வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.